இந்த நாட்களுடைய சிந்தையை நாம் ஆரம்பிக்கப் போகிறோம். இந்த நாட்களுடைய சிந்தையானது நாம் ஏற்கனவே சொன்னது போலவே இரண்டு ஜெப நாட்களாக நாம் பரிசுத்தாவினுடைய கிரியை குறித்து தியானித்து வந்தோம். இந்த நாளிலே கூட அவர் கொடுக்கிற மூன்றாவது கிரியை நடப்பிக்கிற ஆவியானவர். நம்மளோட வாசமாக இருக்கிற ஆவியானவர் பார்த்தோம். இரண்டாவதாக நம்ம உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் பார்த்தோம். இந்த நாளில் கூட நம்மை நடப்பிக்கிற ஆவியானவர் குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த காரியத்தை நம்ம ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று போடப்படுகிறது. ஆங்கிலத்திலே லீடிங் ஸ்பிரிட், அதாவது those who are led by the Spirit of God என்று போடப்படுகிறது. லீடிங் என்றால் லீடர். லீடர் என்று சொன்னாக்கா நம்ம ஒரு நபரை பின்பற்றி ஃபாலோ பண்ணி நான் செல்வதை லீடர்ஷிப்னு சொல்வார்கள். லீடர்ஷிப் என்று சொன்னால் அது அந்த பின்வரும் அதை பின்தொடர்ந்த மக்கள் வந்து அதை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. லீடர்ஷிப் வந்து எல்லா குவாலிட்டியும் இருக்குது. உலகத்தில் பார்த்தோம்னாக்கா நல்ல படித்தவராக இருக்கலாம், அல்லது பயங்கர ஒரு பெரிய மிராசாராக இருக்கலாம். அவர் வந்து ஒரு முடி திருத்தும் கடைக்கு பார்பர் ஷாப்புக்கு போனார்னாக்கா உட்கார்ந்துருக்கும் பொழுது இந்த பார்பர் என்ன சொல்வார்னாக்கா, நேராக பாருங்கள், லெஃப்டில் பாருங்கள், ரைட்டில் பாருங்கன்னு சொல்லுவார். அவர் சொன்னதுக்கெல்லாம் கீழ்ப்படியணும். நீ யார் சொல்கிறதுக்கு, நான் கீழ்ப்படிய மாட்டேன்னு சொன்னார்னாக்கா அவர் மொழி திருத்தப்பட முடியாது. அந்த இடத்துல பார்த்தோம்னாக்கா அந்த பார்பர் is the leader. அவர் தான் அவருக்கு ஒரு தலைவராக இருக்கிறார். இவர் வந்து தொண்டராக தான் இருக்கார், ஒரு வழியே கிடையாது. அந்த விதமாக கீழ்ப்படிவது என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். இப்போ நம்ம நடத்துகிறது யாருன்னாக்கா ஆவியானவர். நம்ம நடக்க வேண்டிய வழி தெரியாத பொழுது இந்த வழி தான் நடக்கணும்னு சொல்லி நம்ம நடத்துகிறவர் ஆவியானவர் சொல்லி பார்க்குறோம். ஆவியானவர் நம்மை வழிநடத்துகிற தேவன். நமக்கு என்ன வழி என்று தெரியாத நிலையிலே நம்மை நடத்துகிறவர் ஆவியானவர். இந்த ஆவியானவர் குறித்து நம்ம அதிகமாக பார்க்கணும்னாக்கா அவரை குறித்து சங்கீதம் 32ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். நான் உனக்கு போதித்து, முதலாவதாக நமக்கு போதனை சொல்வாய், இதை செய், இதை செய்யாதே, இப்படி செல், இப்படி செல்லாதே என்று சொல்லி பல விதங்களை போதிப்பார். இந்த போதனைக்கு நாம் கீழ்ப்படிந்து எப்படி போதிப்பார்னு சொன்னாக்கா, சில வேளைகளை வந்து வசனத்து மூலமாக போதிப்பார். சில வேளைகளை வந்து நம்முடைய சூழ்நிலை பார்த்து அது நிமித்தமாக போதிப்பார். அதை சில நேரங்களை வந்து மற்றவன் நம்ம வாயிலிருந்து வர வார்த்தையாக நம்ம போதிப்பார். இப்படியா போதனை நமக்கு கிடைக்கும். போதனை பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு என்ன வழி செல்ல வேண்டும், நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பேன். அந்த வழியை காண்பிப்பார். இது ஒரு முக்கியமான காரியம்.
இப்போது இந்த நம்ம இங்கேருந்து நான் சப்போஸ் இங்கேருந்து நான் தூத்துக்குடி போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு போர்டு சொல்லுது, நேம் போர்டு சொல்லுது, தூத்துக்குடி இது இந்த டைரெக்ஷன் போகுதுன்ட்டு. நான் அதை கீழ்ப்படியாமல் வேறு டைரெக்ஷன் போனேனாக்கா தூத்துக்குடி போக முடியாது. நான் அதை கீழ்ப்படிந்து போக வேண்டும். அப்படியாகவே நான் நடக்க வேண்டிய வழி எது என்று சொல்லி ஆவியானவர் காண்பிக்கும் பொழுது நான் கீழ்ப்படிந்து அந்த பாதை செல்ல வேண்டும் பார்க்குறோம். அப்படி செல்லும் பொழுது என்ன செய்கிறாருனாக்கா, என் மேல் கண்ணை வைத்து மானிட்டரிங். சும்மா அவர் போன்னு சொல்லிட்டு விட்டுறல, போகிற பாதையை பார்க்குறாரு. பார்த்து நம்ம சரியாக போகாமல் தவறான பாதை போகிறோம்னாக்கா உடனே அவர் என்ன பண்ணுறாருனாக்கா நமக்கு ஒரு ஆலோசனை சொல்வார். இல்லைப்பா நீ சரியாக போகல. இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரோமர் ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் போட்டிருக்கு. நீங்கள் வலது புறமாய் சாயும் போதும் இடது புறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இது நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும். இதுதான் ஆவியானவர் செய்கிற காரியம். காதுகள் கேட்கும்படியாக நாம் செல்லும் பாதையை திருத்தி அமைத்து சரியான பாதை செல்லும்படியாக நம்மை நடத்துகிறார் அவர். ஆகையால் நமக்குள் இருக்கிற ஆவியானவர், நம்ம உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் மூன்றாம் காரியம் செய்கிறார். நம்மை நடத்துகிறார், வழி நடத்துகிறார், ஆலோசனை சொல்லுகிறார், போதிக்கிறார். கீழ்ப்படிந்து செல்வோமா? கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.